ஓம் லட்சுமி தாயே போற்றி போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி. எனது அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளையெல்லாம் தீர்த்து வைத்து நீ கேட்ட அனைத்து வளமும் நலமும் உன் வாழ்க்கையில் பெருக்க செய்ய உன்னை தேடி இந்த மகாலட்சுமி தாய் வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. வாழ்க்கை என்பது அனுபவித்து வாழத்தானே என் தங்கமே. தடையாக உள்ள பிரச்சனைகளையும் காரணங்களையும் வேறு விதமான சூழ்நிலையெல்லாம் நீக்கி எல்லாவற்றிலும் சமத்துவமாக வாழ வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பம். என்னுடைய விருப்பம் உன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைக்கு வர வேண்டும் என்றால் நான் உன் மனதில் ஆழமாக பதித்திருக்க வேண்டும். உன் மனதில் இருப்பதை எப்படி அறிந்து கொள்ளலாம் என்று கேட்கலாம். எந்த மனம் அமைதியை சாந்தத்தையும் நிலவுகின்றதோ, எந்த மனம் அன்பினால் நிறைந்திருக்கின்றதோ, எந்த மனம் எப்பொழுதும் பொறுமையை காக்கின்றதோ, எந்த மனம் அனைத்தையும் சகித்து கொண்டிருக்கின்றதோ, அந்த மனதின் உன் தாய் நிச்சயமாக இருப்பாள். உன் வீட்டில் நிச்சயமாக குடி வந்திருப்பாள். வேதனையில் வியக்க வைக்கும் பிரச்சனைகளை மூழ்கடிப்பது போல தெரியும். வியக்க கூடாது. எதையும் முன்ஜென்மத்தது என்று எடுத்துக்கொள். இனி வரும் நாட்களில் நாம் நன்றாக இருக்க இந்த நிலையை நம் தாய் நமக்கு தந்திருக்கிறாள் என்று அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மனநிலை மாற்றும் மாறுதலாலும் மௌனம் சாதிப்பவன் இறைவன். என் தாய் எனக்கு எதையுமே செய்யவில்லை என கதறி அழுத நாட்கள் உண்டு. அழுத நாட்கள் அத்தனையும் முடிந்து போகும் என் தங்கமே. ஆனந்தமான காலம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. மரத்தின் இலையுதிர் காலம் ஆரம்பித்து மரம் மொட்டையாக நின்றால் மரம் பட்டுவிட்டது என்று நாம் பதறுவதில்லை. அது இலையுதிர் காலம் என்று இனி வசந்த காலம் வரும் என்றும் நினைத்து காத்து கொண்டிருப்போம் என அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையும் துன்பமும். உன்னுடைய வாழ்க்கை துன்ப நாட்கள் முடிந்து இன்பம் சேரப் போகின்றது. அன்று தகுதியாக இருப்பதற்குத்தான் இந்த கஷ்டம் என்ற பயிற்சி உனக்கு அளிக்கப்படுகின்றது. உன் தாய் எப்படி முழுமையானவளோ அப்படித்தான் நீயும் முழுமையான தன்மை கொண்டவன். அவளே உன்னை முழுமையான மனிதனாக மாற்றுவாள். உன்னுடைய தாயான என்னிடம் ஜாதி, மதம், உடல், நிறம், பணக்காரன், ஏழை, ஆண், பெண், திருநங்கை என்ற வேறுபாடு இருந்ததே இல்லை. என்னிடம் வரும் எல்லோரும் எனக்கு சமமே. என்னிடம் வந்து நின்றால் நிச்சயம் உனக்கு தீர்வு கிடைக்கும். சுத்தமான பக்தியையும் தூய்மையான மனதையும் நான் இந்த உடல் அல்ல, புனிதமான ஆத்மா என்ற உணர்வு என்ற உணர்வே முக்கியம். உணர்வுகளோடு என்னிடம் வருபவர்களுக்கு தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். கண்ணீரை மட்டும் கண்ட அவர்களின் வாழ்க்கையில் என்னுடைய தாயான உன்னுடைய அபூர்வங்களை தர முடியும். என்னை முழுமையாக நம்பினால் நான் ஒருபொழுதும் உன்னை கைவிடவே மாட்டேன். உங்களுடைய அழுத நாட்கள் அனைத்தையும் முடித்து அபூர்வத்தை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பார்க்க வைக்கப் போகின்றேன் என் தங்கமே.
தெய்வம் உன் வாழ்க்கையில் செய்ய நினைத்த எதுவுமே தடைபடாது. ஆகவே நீ எதை நினைத்து கலங்காதே. உனக்கு வரும் கஷ்டங்கள் உன்னை தவிர உனக்கு வரும் கஷ்டங்களை நினைத்து நீ கவலை கொள்ளாதே என் தங்கமே. உனக்கு வரும் கஷ்டங்கள் உன்னை தயார்படுத்தத்தானே தவிர மேலும் உன்னை கஷ்டப்படுத்துவதற்கு அல்ல. அதை நீ நினைவில் வைத்துக்கொள் என் தங்கமே. என்னிடம் உள்ளவர்கள் கஷ்டத்தை பார்த்தால் கலங்க மாட்டார்கள். மாறாக என் தாயை மீறி என்ன நடக்கும் என்று தைரியமாக நிற்பார்கள். நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையில் சிரிக்க வைக்கப் போகின்றேன். நிச்சயமாக நீ நன்றாக வாழத்தான் போகின்றாய். உன் குடும்பத்தாரை நினைத்து நீ கவலை கொள்ள வேண்டாம் என் தங்கமே. நான் உன் குடும்பத்தாரையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் குடும்பத்தில் இருக்கும் எந்த உறவினருக்கும் எந்த ஒரு தீங்கும் வரவிடமாட்டேன் என்பதை நான் உனக்கு உறுதியளிக்கின்றேன் என் தங்கமே. உன் கஷ்டங்கள் அனைத்தையும் முடித்து நீ சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். நீ சந்தோஷமாக இருக்கும் அந்த நாட்களை நான் பார்க்க உன் தாய் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றேன். நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லதாகவே நடக்கப் போகின்றது. ஓம் மகாலட்சுமியை போற்றி போற்றி.